ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. coffee குடிப்பதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் பற்றி தொடர்ந்து ஆய்வுகள் நடந்து வருது. அதுலேயும் coffee குடிக்கக்கூடிய பழக்கம் பெண்களுக்கு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ உதவும் என சமீபத்திய ஆய்வுகள் கூறுது. coffee குடிக்கக்கூடிய பெண்களுக்கு வயதாகும் போது ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறைய வாய்ப்பிருப்பதும் கண்டறியப்பட்டிருக்கு. குறிப்பா உடல் செயல்பாடு குறைந்து போவது, ஞாபக மறதி, மனநல பாதிப்புகள், அறிவாற்றல் குறைபாடு, நாள்பட்ட நோய்கள் வராமல் தடுக்க coffee உதவலாம் என அந்த ஆய்வில் தெரிய வந்திருக்கு. coffee குடிப்பதால வயது அதிகரிக்கும் பொழுது ஆரோக்கியமும் அதிகரிக்கும் என கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த ஆய்வை ஹார்வர்ட் பல்கலைக்கழகமும் டொராண்டோ பல்கலைக்கழகமும் சேர்ந்து நடத்தியிருக்காங்க. இது நர்சஸ் health ஸ்டடி என்ற பெயர்ல நடைபெற்றிருக்கு. இதுல நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி பதிமூன்று பெண்களிடம் முப்பது வருடங்களா இந்த ஆய்வு நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு முதல் இந்த தரவுகள் சேகரிக்கப்பட்டிருக்கு. எழுபது வயதிற்கு மேல் நாள்பட்ட நோய்கள் இல்லாமல் இருப்பது, உடல் மற்றும் மனநல குறைபாடுகள் இல்லாமல் இருப்பது போன்றவை ஆரோக்கியமான முதுமைக்கான அளவுகளாக இருந்தது. இந்த ஆய்வில் coffee, தேநீர், கோலா போன்ற பானங்கள் மூலம் அவர்கள் எவ்வளவு காஃபைன் உட்கொள்கிறார்கள் என்பதும் கேட்கப்பட்டிருக்கு. இந்த ஆய்வில் பெண்களுடைய வயது, உடற்பயிற்சி, புகைப்பிடிக்கும் பழக்கம், மது அருந்தும் பழக்கம் போன்ற அவர்களுடைய வாழ்வியல் சம்பந்தப்பட்ட காரணிகளும் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கு. முப்பது வருடங்களுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி பதினான்கு மற்றும் பதினாறாம் ஆண்டுகள்ல மீண்டும் அந்த பெண்களிடம் இதை பற்றிய கேள்விகளை கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல மூவாயிரத்தி எழுநூறு பெண்கள் முதுமையிலும் ஆரோக்கியமாக இருந்தது அந்த ஆய்வுல தெரிய வந்திருக்கு. பெரும்பாலான பெண்கள் காஃபியிலிருந்து தான் இந்த காஃபின் சத்தை எடுத்திருக்காங்க. இவங்க ஒரு நாளைக்கு சராசரியா முன்னூற்றி பதினைந்து மில்லிகிராம் காஃபின் உட்கொண்டிருக்காங்க. காஃபியிலிருந்து காஃபின் எடுத்தவங்களுக்கு முதுமையில் ஆரோக்கியம் அதிகமாக இருந்தது தெரிய வந்திருக்கு. ஆனா coffee பிரியர்களுடைய இந்த ஆய்வின் முடிவுகளை வைத்து உடனே ஒரு முடிவுக்கு வரக்கூடாது என நிபுணர்கள் சொல்றாங்க. இது ஒரு ஆரம்ப கட்ட ஆய்வு என சொல்லப்படுது. இதை பற்றி இன்னும் நிறைய ஆய்வுகள் செய்ய வேண்டியுள்ளது என சொல்லியிருக்காங்க. குறிப்பா இதை உலகம் முழுவதும் ஆய்வு செய்ய வேண்டும் என சொல்லியிருக்காங்க. வெவ்வேறு இனத்தவர், வெவ்வேறு வயதுடையவங்க மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்பவர்கள் ஆகியோரை வைத்து ஆய்வு செய்ய வேண்டும் எனவும் சொல்லியிருக்காங்க. இந்த ஆய்வுல பங்கேற்றவர்கள் தங்களுடைய உடல்நிலை பற்றிய சில கேள்விகளுக்கு பதிலளித்திருக்காங்க. இதுல அவங்க சில விஷயங்களை மறைத்திருக்கலாம், மறந்திருக்கலாம், அதிகமா சொல்லியிருக்கலாம் என சொல்லப்படுது. அதே போல இந்த ஆய்வுல காஃபில சர்க்கரை சேர்த்தது, பால் சேர்த்தது பற்றிய விவரங்கள் தெளிவா இல்லை என சொல்லப்படுது. இது நல்ல ஒரு ஆரம்பம் என்றாலும் இது குறித்து இன்னும் ஆராய்ச்சிகள் தேவை என நிபுணர்கள் கருதுகிறார்களாம். coffee நல்ல ஆரோக்கியமான ஆயுளை நீட்டிக்க உதவலாம் என சொல்லப்படுது. குறிப்பா காலை நேரத்துல ஒரு கப் coffee குடிப்பது உங்களை மனதளவிலும் உடல் அளவிலும் சுறுசுறுப்பா வைத்திருக்க உதவும் என சொல்லப்படுது. நீண்டகால நோய்களின் அபாயத்தை குறைக்க உதவும் எனவும் சொல்லப்படுது. ஆனா இது எல்லாருக்கும் பொருந்தாது எனவும் சொல்லப்படுது. குறிப்பா பெண்களுக்கு காஃபினை உடல் எப்படி ஏற்குது, காஃபியை எந்த நேரத்துல குடித்தா அதோட பலன்கள் அதிகமா கிடைக்கும், அவங்க உடல் அமைப்பு, உடல் ஆரோக்கியம் இவைகளை பொறுத்து ஒவ்வொருவருக்கும் பலன்கள் மாறுபடும் என சொல்லப்படுது. அதுபோல பெண்களுக்கு மாதவிடாய் நிற்கும் காலம், கர்ப்பமாக இருக்கும் பொழுது, கருத்தடை மாத்திரை சாப்பிடும் பொழுது காஃபின் உடல் அதிக நேரம் இருக்கும் என சொல்லப்படுது. ஒரு நாளைக்கு ஒன்றிலிருந்து மூன்று கப் வரை coffee குடிப்பது பெரியவர்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும் என சொல்லப்படுது. சர்க்கரையை குறைவாக சேர்த்து எடுத்துக்கொள்ளும் பொழுது. அதுபோல உங்க உடல்நிலையை பொறுத்து மருத்துவரின் ஆலோசனைப்படி சரியான அளவு coffee குடிக்கலாம் எனவும் சொல்லப்படுது. காலையில coffee குடிப்பது இறப்பு விகிதத்தை குறைக்க உதவுது எனவும் இன்னொரு ஆய்வு சொல்லுது. coffee குடிப்பதால உடல் நலத்திற்கு கேடு இல்லை எனவும் சொல்றாங்க, உடல் நலத்திற்கு கேடு எனவும் சொல்றாங்க. இரண்டு விதமான பதில்கள் இருக்கு. ஒரு நாளைக்கு ஒன்றிலிருந்து மூன்று காஃபிகள் குடிப்பது பெண்களுடைய ஆரோக்கியத்தை வயதான காலத்திலும் அதிகரிக்கும் என சொல்லப்படுது. ஆனா உயர் ரத்த அழுத்தம், இதய நோய், பதட்டம், தூக்கமின்மை போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க coffee குடிப்பதை தவிர்க்க வேண்டும் என மருத்துவர்கள் சொல்றாங்க. coffee ஆரோக்கியமானது, ஆரோக்கியமற்றது என இரண்டு விதமான கருத்துக்கள் தொடர்ந்து மாறி மாறி சொல்லப்பட்டு வருது. இது எந்த விதத்துல மனிதர்களுக்கு நன்மை பயக்கும் என்பது வருங்காலத்தில் செய்யப்படக்கூடிய ஆய்வுகள் இன்னும் முழுமையான பதில்களை தரும் என சொல்றாங்க ஆரோக்கிய நிபுணர்கள்.